நிறைவாழ்வு ஏஜி சபை வழங்கும் மார்னிங் மன்னாவிற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம்.
ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம். இன்றைக்கும் ஞாயிற்றுக்கிழமை கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிற வார்த்தைக்கு நேராக நம்முடைய கவனத்தை செலுத்தலாம். 1 சாமுவேல் புஸ்தகம் 7ஆம் அதிகாரத்திலே கர்த்தர் நமக்கு ஒரு ஏற்ற வார்த்தையை அவர் கொடுத்திருக்கிறார். என்ன வார்த்தை என்றால், 7ஆம் அதிகாரம் 3வது வார்த்தையிலே கடைசி பகுதியிலே சொல்லப்பட்டிருக்கிறது, உங்கள் இருதயத்தை கர்த்தருக்கு நேராக திருப்பி அவர் ஒருவருக்கு ஆராதனை செய்யுங்கள், அப்பொழுது அவர் உங்களை பெலிஸ்தியருடைய கையில் நீங்களாக்கி விடுவார். எவ்வளவு அற்புதமான வார்த்தை பார்த்தீங்களா? உங்கள் இருதயத்தை தேவனுக்கு நேராக திருப்புங்கள். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை உங்க இருதயத்தை நீங்க எங்க திருப்புறீங்க? எங்க போகணும் அப்படின்னு நீங்க திருப்பி வச்சிருக்கீங்க? ஞாயிற்றுக்கிழமை நமக்கு நிறைய வேலை வரும், நிறைய ஃபங்க்ஷன்ஸ் வரும், நிறைய தேவைகள் வரும். ஆனாலும் இன்றைக்கு கர்த்தர் உங்களோட பேசுகிற வார்த்தை, உங்கள் இருதயத்தை தேவனுக்கு நேராக, ஆலயத்துக்கு நேராக திருப்புங்கள். உங்களுக்கு நிறைய இருக்கலாம், ஆனாலும் ஞாயிற்றுக்கிழமை அது கர்த்தரை ஆராதிக்கிறதுக்காக நீங்கள் செலவு பண்ணீர்களேயானால் அதுதான் ஒரு பெரிய ஆசீர்வாதம். அதுதான் ஒரு பெரிய ஆசீர்வாதம். இங்கு பெலிஸ்தியருடைய யுத்தம் மேலே ஏறி போயிருக்கிறது. இஸ்ரவேல் ஜனம் குறுகி போய் கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுதுதான் ஆண்டவர் சாமுவேல் தீர்க்கதரிசி மூலமாய் சொல்லுகிறார், நீங்கள் பெலிஸ்தியரை முறியடிக்க வேண்டுமேயானால் நீங்கள் ஒன்று செய்ய வேண்டும், உங்கள் இருதயத்தை அவருக்கு நேராக திருப்பி அவர் ஒருவருக்கே ஆராதனை செய்ய வேண்டும். இன்றைக்கும் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, உங்களை கர்த்தருக்கு பக்கமாக திருப்ப இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வாராக. உங்களுக்கு விரோதமாக இருக்கக்கூடிய பெலிஸ்தியர்கள் யார்? உங்களுக்கு விரோதமாக ஒருவேளை வியாதி இருக்கலாம், வியாதி என்கிற பெலிஸ்தியன் இருக்கலாம், மாம்ச இச்சை என்கிற பெலிஸ்தியன் இருக்கலாம், அல்லது அநேக கட்டுகள் போன்ற பெலிஸ்தியர்கள் இருக்கலாம், அநேக நிந்தைகள் போன்ற பெலிஸ்தியர்கள் இருக்கலாம், தோல்விகள் போன்ற பெலிஸ்தியர்கள் இருக்கலாம். இவைகளிலிருந்தெல்லாம் நீங்கள் விடுதலை பெற வேண்டுமேயானால் உங்கள் இருதயத்தை தேவனுக்கு நேராக திருப்பி அவர் ஒருவருக்கே ஆராதனை செய்ய வேண்டும். இன்னைக்கு நீங்க பாட்டுக்கு உங்க வேலையை எனக்கு ஞாயிற்றுக்கிழமை ஃப்ரீயா இருக்குன்னு சொல்லி நீங்க உங்க இருதயத்தை தேவனுக்கு நேராக திருப்பாம பணத்துக்கு நேராவோ அல்லது உங்க வேலைக்கு இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை போனா டபுள் சேலரி கொடுப்பாங்க, அதனால வேலைக்கு நேராகவோ அல்லது சொந்தக்காரங்களுக்கு நேராகவோ, அவங்களுக்கு இன்னைக்கு நம்ம போனா நாளைக்கு அவங்க ஃபங்க்ஷன் நமக்கு வாங்க, நம்ம ஃபங்க்ஷனுக்கு அவங்க வருவாங்கன்னு சொல்லி உங்க சொந்தக்காரர்களுக்கு நேராகவோ உங்க இருதயத்தை திருப்புவீங்கன்னா பெலிஸ்தியன் உங்களை விட்டு போகவே மாட்டான். உங்களுக்கு இருக்கக்கூடிய நிந்தைகள் உங்களை விட்டு போகவே போகாது. உங்களுக்கு இருக்கக்கூடிய ஆமென் ஆமென் தேவையில்லாத பிரச்சனைகள், தேவையில்லாத மனக்கசப்புகள் அது உங்களை விட்டு போகவே போகாது. சாமுவேல் தீர்க்கதரிசி மிகவும் தெளிவாய் சொல்லுகிறார், நீங்கள் உங்கள் இருதயத்தை தேவனுக்கு நேராக திருப்பி அவர் ஒருவருக்கு மட்டுமே ஆராதனை செய்யணும். இஸ்ரவேல் ஜனமே, நீ தேவனுக்காக தெரிந்து கொள்ளப்பட்டவன், தேவன் உன்னை தெரிந்து கொண்டிருக்கிறார். ஆனால் நீ அவரை தெரிந்து கொள்ளாமல் உன் வாழ்க்கைக்கு தேவையில்லாத காரியங்களை தெரிந்து கொள்வாயானால் நீ பெலிஸ்தியனை முறியடிக்க முடியாது. மாறாக பெலிஸ்தியன் உன்னை முறியடித்து விடுவான். ஒரு காலம் வரும் வியாதி உங்களை மேற்கொள்ளும், ஒரு காலம் வரும் கடன் உங்களை மேற்கொள்ளும், ஒரு காலம் வரும் பிரச்சனைகள் உங்களை மேற்கொள்ளும், ஒரு காலம் வரும் நீங்களும் தேவனும் ஆமென் ஏணி வைத்து போட்டால் கூட எட்டாத நிலையிலே நீங்கள் தள்ளப்படுவீர்கள். கடைசியிலே உங்கள் ஆத்துமாவிற்கு இளைப்பாறுதல் பரலோகத்திலே கிடைக்காது. தீர்க்க தரிசனமாக நான் சொல்லுகிறேன் என்று நீங்கள் நினைக்காதிருங்கள். வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, அவர்கள் தோல்வியை கண்டார்கள். தோல்வியை ஜெயமாக மாற்ற வேண்டுமேயானால் இருதயம் தேவன் பக்கமாக திருப்பப்பட வேண்டும். தோல்வியை ஜெயமாக மாற்றப்பட வேண்டுமேயானால் கர்த்தர் ஒருவருக்கே ஆராதனை செய்ய வேண்டும். இன்றைக்கு நீங்கள் அந்த தீர்மானம் எடுக்கிறீங்களா? ஆண்டவரே, நான் உங்களை மட்டும் நான் ஆராதிப்பேன், இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை நான் வேற எங்கேயும் போக மாட்டேன், உங்களை மட்டும் நான் ஆராதிப்பேன். நீங்க தீர்மானம் எடுங்க. நான் சொல்றேன், உங்களுக்கு முன்பாக எவ்வளோ பெரிய சத்ரு போன்ற பெலிஸ்தியன் நின்றாலும், எவ்வளோ பெரிய சவால்கள் இருந்தாலும், இன்றைக்கு அவைகளெல்லாம் ஒன்றுமில்லாமல் தவிடுபடியாக மாறும். அவைகளெல்லாம் உங்கள் பாதங்களுக்கு கீழாக வந்து விழும். இந்த வார்த்தையை நீங்கள் பிடித்துக் கொண்டு கர்த்தர் ஒருவருக்கே ஆராதனை செய்யுங்கள். உங்கள் இருதயத்தை தேவனுக்கு நேராக திருப்புங்கள். நிச்சயமாக சொல்லுகிறேன், இந்த ஞாயிற்றுக்கிழமை உங்களுக்கு ஆசீர்வாதமான ஞாயிற்றுக்கிழமையாக இருப்பதாக. God bless you.